மரவள்ளி கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் என நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியிருக்கிறார். மரவள்ளி கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் என தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியிருக்கிறார். மரவள்ளி கிழங்குக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்த திமுக என்று அவர் ட்வீட் செய்திருக்கிறார். அது தொடர்பான விவரங்களை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவசாயிகள் அவதியுறுவதுதான் திராவிட மாடல் அரசின் உழவர் நலனா என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை நம்முடைய தலைமைச் செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், தற்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுக அரசுக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பி ட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்வீட்டோட சாராம்சம் என்ன, விவரம்?
வணக்கம். கூட்டுறவு ஆலை அமைத்து உரிய விலை நிர்ணயம் செய்ய வழிவகுக்க வேண்டும் என தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கு விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல முறை அரசிடம் கோரிக்கை மனு வழங்கியும் அதனை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்லக்கூடிய திமுக அரசினுடைய அலட்சிய போக்கிற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் அறிக்கையாக பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவின் அடிப்படையில் தேர்தல் சமயத்தில் மரவள்ளி கிழங்குக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என திமுக வழங்கியிருக்கக்கூடிய அந்த தேர்தல் வாக்குறுதி முப்பத்தி ஐந்தை சுட்டிக்காட்டி நயினார் நாகேந்திரன் இந்த ட்வீட்டை பதிவு செய்திருக்கிறார். தேர்தல் வாக்குறுதி எண் முப்பத்தி ஐந்தில் மரவள்ளி கிழங்குக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்துவிட்டு அதனை நிறைவேற்றாமல் விலை வீழ்ச்சியால் விவசாயிகளை அவதியுற விட்டதோடு தற்போது கூட்டுறவு ஆலயம் அமைக்காமல் அலைக்கழிப்பதுதான் திராவிட மாடல் அரசினுடைய உழவர் நலன் சாதனையா என்ற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். விவசாயிகளுக்கு முறையான பாசன வசதி ஏற்படுத்தி தருவதில்லை, விளைவித்த பயிருக்கு முறையான விலை கிடைக்க வழிவகுப்பதில்லை, உழவர் நலன் தொடர்பான தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதும் இல்லை. இந்த லட்சணத்தில் பச்சை துண்டு போடும் போலி விவசாயி நான் அல்ல என்று ஆவேசமாக முழங்குவதால் மட்டும் என்ன பயன் என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உணர வேண்டும் என்ற ஒரு விமர்சனத்தையும் நயினார் நாகேந்திரன் முன்வைத்திருக்கிறார். விளம்பரங்களை விடுத்து உடனடியாக மரவள்ளி கிழங்குக்கு கூட்டுறவு ஆலை அமைத்து குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த அறிக்கையின் மூலமாக வலியுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.